ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோடு ராயபாளையம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பேக் சைடில் கூட்டுறவு நெசவாளர் காலனியில் அமைந்துள்ளதுங்க. நல்ல ஒரு விஐபி ஏரியாங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 20க்கு 50, அதாவது 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. 1 BHK வீடு தாங்க இது. வீடு கட்டி 2 இயர்ஸ் ஆகுதுங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல தண்ணி மற்றும் நல்ல தண்ணி மோட்ரு உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. போர் மற்றும் போர் மோட்ரு உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஆற்று மணலில் கட்டப்பட்ட தரமான வீடு தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈரோடு மாநகராட்சி லிமிட்குள்ளே இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னாலும் 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. யூபிஎஸ் ஏசிக்கான உங்களுக்கு லைன் அவைலபிள் இருக்குங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. இந்த வீட்டோட விலை 28 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.